அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் எதை பார்க்க போகின்றோம் என்றால், சில மனித மிருகங்களின் குணாதிசயங்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். என்னடா இவ எப்படி சொல்கிறானே பார்க்குறீங்களா? அதாவது மனித மிருகங்கள் என்றால் யார் மனித மிருகங்கள்? மிருகங்களுக்கு எத்தனை அறிவு உள்ளது? மிருகங்களுக்கு 5 அறிவு தான். 6வது அறிவு கிடையாது, சிந்திக்கின்ற அறிவு கிடையாது. ஆனால் மனிதனுக்கு 6வது அறிவு உண்டு, சிந்திக்கிற அறிவு உண்டு. ஆனால் அந்த சிந்திக்கின்ற அறிவை ஒரு மனிதன் எந்த விதத்தில் பயன்படுத்துகின்றான் என்பதை பொறுத்துதான் அவன் மனிதனா இல்லை மிருகமா என்பது முடிவு செய்யப்படுகின்றது. சில மனிதர்கள் மிருகங்களாகவே மாறிதான் செயல்படுகின்றார்கள். 6வது அறிவு இருந்து என்ன பிரயோஜனம்? ஒருவன் மனிதத்தன்மை அற்ற ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த 6வது அறிவுக்கு என்ன வேலை? ஒரு வேலையும் இல்லை. 6வது அறிவு இருந்தும் மனிதத்தனமற்ற செயலை அவன் செய்யும் பொழுது அவன் மிருகத்திற்கு சமமானவாதான் கருதப்படுகின்றான். ஆம், எது மிருகத்தனமான செயல்? இருக்கிற செயல்களிலேயே மிகவும் பாவமான செயல் எது? ஒரு கணவன் மனைவியை பிரித்து வைப்பதுதான். ஒரு வாழ வேண்டிய ஜோடியை பிரித்து வைப்பதே இருக்கின்ற பாவங்கள் அனைத்திலும் மிக கொடிய பாவமாகும். வாழ வேண்டிய வயதில் இருக்கும் ஒரு ஆணையும் பெண்ணையும் பிரித்து வைத்து தன்னுடைய சுயநலத்திற்காகவும் அதனால் தனக்கு கிடைக்கும் சில பலன்களுக்காகவும் பொய் காரணங்களை சுமத்தி பிரித்து வைத்திருக்கின்றானே ஒரு அயோக்கியன். அந்த அயோக்கியனைப் போல ஒரு பாவி இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. அவனுக்கு, அந்த அயோக்கியனுக்கு, இந்த மாதிரி நிறைய அயோக்கியர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். அந்த அயோக்கியர்களுக்கு எத்தனை புண்ணியங்கள் செய்தாலும் அவர்களுக்கு இந்த பாவத்தை செய்துவிட்டு வாழுகின்ற ஒரு ஜோடியை, ஒரு கணவன் மனைவியை பிரித்து வைத்துவிட்டு அடுத்து அவர்கள் எத்தனை புண்ணியங்கள் செய்தாலும் அந்த புண்ணியங்களால் ஒரு பயனும் கிடையாது. இருக்கின்ற பாவங்களிலேயே மிக கொடிய பாவம் ஒரு கணவன் மனைவியை பிரித்து வைப்பது. இது எவ்வளவு பெரிய கொடிய பாவம்! வாழ வேண்டிய வயதில் உள்ள ஒரு இளம் பிள்ளைகளை பிரித்து வைப்பது என்பது மிக கொடிய பாவமான செயல் என்பது அந்த அயோக்கியனுக்கு ஏன் புரிய மாட்டேங்கின்றது? அவன் ஒரு சுயநலம் பிடித்த பேயாக அல்லவா இருக்கின்றான் இந்த விஷயத்தில்.
மனித மிருகம் என்றுதான் அப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் நான் மனித மிருகம் என்று சொல்லுகின்றேன். இந்த பதிவின் தலைப்பேவும் சில மனித மிருகங்கள்தான். அந்த சில மனித மிருகங்களால் கஷ்டப்படுபவர்கள் எத்தனை பேர்? அவர்களுக்கெல்லாம் எப்பொழுது விடிவு காலம் பிறக்கப் போகின்றது? இந்த மனித மிருகங்களை யார் திருத்துவது? மனித மிருகங்களை திருத்துவதற்கு யார் இருக்கிறார்கள்? சோசியல் மீடியா திருத்தப் போகின்றதா? இல்லை அதற்கென்று தனிய சீர்திருத்த அமைப்புகள் இருக்கின்றனவா? மனித மிருகங்களை கண்டெடுத்து அவர்களை எப்படி திருத்துவது? இந்த மாதிரி கணவன் மனைவியை பிரித்தெடுக்கும் சில கயவர்களை நாம் என்ன தண்டனை கொடுத்தாலும் அதனால் அதற்கு பாவமே இல்லை. இந்த பதிவை பார்த்த பிறகாவது கணவன் மனைவியை பிரித்து வைத்து வேடிக்கை பார்க்கும் சில அயோக்கியர்கள், சில மனித மிருகங்கள் திருந்துவார்களா? அப்படி என்ன அவர்களுக்கு சுயநலம் தேவைப்படுகின்றது? ஒரு கணவன் மனைவியை பிரித்து விட்டு அதில் எத்தனை எத்தனை லாபம் வந்தாலும் அப்படிப்பட்ட லாபமோ அப்படிப்பட்ட ஒரு அவனுடைய சுயநல தேவையோ பூர்த்தியாவது தேவையா? எப்படிப்பட்ட ஒரு கொடிய பாவம் இது? அந்த பாவத்தை செய்ய தூண்டியவர்களும் நல்லவர்களா? சிந்தித்து பாருங்கள் அன்பான உறவுகளே. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர்? நிறைய பேர் இப்படி பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளார்கள். ஒரு நண்பனாக இருந்து கொண்டு துரோகியாய் எத்தனை பேர் மாறுகிறார்கள்? ரஜினி ஒரு